ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஐம்பொன் பிளைன் பேங்கிள்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவேவும் கொடுத்துடலாம். அழகான இந்த ஐம்பொன் வளையல் தான் இந்த வீடியோக்கு உங்களுக்கு கிவ் அவே. பிளைனில் உங்களுக்கு வந்து லீஃப் டிசைன்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு கலர் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். கையில் போட போட உங்களுக்கு நல்லா தொலங்கி வரும். ஐம்பொன் வளையல் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த தெரிஞ்சிருக்கும். இந்த கிவ் அவேல நீங்களும் வின் பண்ணலாங்க. நம்ம வீடியோக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக இந்த கிவ் அவேல நீங்களும் வின் பண்ணலாம். வாங்க வீடியோஸ்குள்ளே போடலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன் நல்ல ஒரு பட்டை டைப்பில் ஐம்பொன் பேங்கிள்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ் இது. சூப்பராக இருக்குங்க. தினசரி நம்ம டெய்லி வேர் போ லேடிஸ் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கையில் போட போட நல்லா தொலங்கி வரும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பும் கூட. நிறைய பேர் இந்த மகாலட்சுமி வச்ச பேட்டர்ன் ஐம்பொன்னில் வந்தால் சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்திருக்கிற ஸ்டாக் வந்திருக்கு, நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து டூ ஃபோர்லேருந்து டூ எயிட் வரலும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. இதில் வந்து ஃப்ளார்ஸ் மேலேயும் கீழே இருக்கா மாதிரி, நடுவில் அம்மன் இருக்கா மாதிரி இருக்கும். பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்குங்க. அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நம்ம ரெகுலராக தங்கம் யூஸ் பண்ணால் ஒரு கலர் வருங்களா, சேம் அதே மாதிரி இருக்கும். போட போட நல்லா தொலங்கி வருங்க. ஐம்பொன் வளையல் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஒரு ஜோடி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டூ டபுள் நைன் வரும். நாலு வளையலாக உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், ஒரு பட்டை டைப்பில் இந்த டிசைன்ஸ்லாம் இப்போ நியூவாக வந்திருக்குங்க. மோஸ்ட்லி ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் தான் ஐம்பொன்னில் வரும். இப்போ வந்து நிறைய டிசைன்ஸ் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்பவும் அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு பட்டை டைப். இதெல்லாம் நீங்கள் வந்து காப்பு மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அதில் ஒரு பட்டை டைப்பில் ரெண்டு லைன்ஸ் வச்ச மாதிரி. இந்த நாலு வளையல் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் தான். ஒன் பேர் வேணாலுமே நீங்கள் கேட்டு புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு டிசைன்ஸ் இந்த வளையல் தாங்க. ஐம்பொன்னில் சூப்பராக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எஸ் மாடல் வரும் உங்களுக்கு பிளைன் பேங்கிள்ஸில். நிறைய பேர் வந்து புக் பண்ணுற ஒரு மாடல் இது. ஃபேமஸாக போயிட்டுருக்கு இந்த மாடல், ட்ரெண்டிங்காகவும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எஸ் டைப்பில் மேலேயும் கீழேயும் லீஃப் வச்சா மாதிரி ஐம்பொன் பிளைன் பேங்கிள்ஸ்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வருது. சைஸ் சொல்லியிருக்கேன், டூ எயிட் வரலும் இருக்குது. ஃபைவ் டபுள் நைன் உங்களுக்கு வரும். நாலு வளையல் ஃபைவ் டபுள் நைன். அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன்ஸ் இது வந்து உங்களுக்கு லீஃப் வச்சா மாதிரி நல்லா இருக்குங்க. இந்த வளையல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு போடுற காசு நான் வர்த்துன்னு தாங்க சொல்லுவேன். அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராடக்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துக்காச்சும் இந்த வளையல்லாம் யூஸ் பண்ண முடியும். ஐம்பொன் வளையல் உங்களுக்கு சீக்கிரமாக இதுவாகாது. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். அந்த கட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இந்த லீஃப்லாம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க பாருங்கள். ப்ளைன் பேங்கிள்ஸ்லாம் இதுலேயுமே நீங்கள் ஒரு ஜோடி வேணும்னாலும் ரெண்டே வளையல் வேணுனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். டூ டபுள் நைன் வரும். நாலு வளையல் உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வரும். நல்லாயிருக்கு. நல்ல ஒரு ஷைனிங் ஒர்க்கோட ப்ளைன் பேங்கிள்ஸ் டூ எயிட் வரும். Two four two six two eight நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. இது இன்னுமே நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளைன் பேங்கிள்ஸில் இதெல்லாம் நீங்கள் காப்பு டைப்பில் போடலாம். காலேஜ் போகிற கேர்ள்ஸ்லாம் கூட நீங்கள் ஒன்று கூட கையில் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குங்க. சைஸஸ் இதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. Plain bangles five double nine தான் சைஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ப்ளைன் பேங்கிள்ஸும் நிறைய பேர் புக் பண்ணுறேன். நம்ம கண்ணாடி வளையலில் தான் ப்ளைன் பேங்கிள்ஸ் போ பார்ப்போம். நம்ம ஐம்பொன் வளையலையும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ப்ளைன் பேங்கிள்ஸ். இது வந்து எந்த ஒரு டிசைன்ஸுமே இருக்காது. நல்ல ஒரு ப்ளைனாக சூப்பராக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு டூ ஃபோர்லேருந்து டூ எயிட் வரலும் ஸ்டாக் இப்போ அவைலபிள். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருட்டு டைப்லேயும் வந்திருக்குங்க பேங்கிள். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உருட்டு டைப் நான் சிங்கிள் பீஸ் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும். பேங்கிள்ஸ் வந்து நல்ல ஒரு உருட்டு டைப். இதெல்லாம் நல்லா இருக்குங்க. நாலு வளையல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வரும். இது உங்களுக்கு நிறைய பேர் புக் பண்ணுற மாடல். இது நிறைய பேருக்கு பிடிக்கும். நல்லா உருட்டாக சூப்பராக இருக்கும். இது ஐம்பொன் பேங்கிள்ஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஃபோர்லேருந்து டூ எயிட் வரலும் சைஸ் இருக்குது. ஒரு பேர் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். நான் ஒரு நாலு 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 வளையல் ஒரு ஜோடி வருங்க. ஃபைவ் ஃபிஃப்டி. நீங்கள் எப்படி வேணால் கேட்டு என்கொயர் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது நவரத்ன பேங்கிள்ங்க. ஐம்பொன்னில் மல்டி ஒர்க்கில் வர ஒரு நவரத்ன பேங்கிள் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் மட்டும் இருக்காது, பேர்ல் ஒர்க்குமே இருக்கும். முத்து பவளம் எல்லாமே மிக்ஸ் பண்ண ஒரு கலெக்ஷன்ஸ் இது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்புங்க. நவர் நம்ம கையில் இந்த மாதிரி போடும்போதே நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கும். டூ பாயிண்ட் சிக்ஸ் மட்டும் தாங்க சைஸ் இருக்குது. மீதி எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து ஃபைவ் டு டென் இயர்ஸ் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அது ரேட் ஹோல்சேல்லே ரொம்ப அதிகங்க. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.